கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளை, பெலன் தரும் தேவன் எபிசோட் ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஒன்பதிற்காய் கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் ஏசாயா நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கின்றேன். என் நீதியை சமீபிக்க பண்ணுகிறேன், அது தூரமாய் இருப்பதில்லை, என் ரட்சிப்பு தாமதிப்பதில்லை. பாதுகாப்பற்ற இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பணத்தினாலே, மனிதர்களினாலே, ஆஸ்திகளினாலே, சொத்துகளினாலே பாதுகாப்பு நமக்கு வராது. கர்த்தரால் மாத்திரம்தான் பாதுகாப்பை தர முடியும். வேதம் சொல்லுகிறது, அந்த பாதுகாப்பு தாமதிப்பதில்லை. அப்படிப்பட்ட பாதுகாப்பை நீ பெற வேண்டுமானால் நீதிமானாகிய கர்த்தரிடத்தில் வர வேண்டும். ஏனென்றால் நீதி என்றாலே கர்த்தர்தான். அது உனக்கு சமீபமாய் இருக்கும். நீதிமானுடைய துன்பங்கள் கூட நீதிபரராகிய கர்த்தரால் நீக்கப்படும். கர்த்தர் நீதிபரர். நீதிபரரை நோக்கி பார். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள். சங்கீதம் நூத்தி பதினெட்டு இருபத்தி ஏழு சொல்லுகிறது, கர்த்தர் நம்மை பிரகாசிப்பிக்கிற தேவனாயிருக்கிறார். வாழ்க்கையில பிரகாசம் இல்லையா? வாழ்க்கையில நீதி கிடைக்கவில்லையா? கர்த்தரிடத்துல வாருங்கள். நீதியை உங்களுக்கு அருகாமையிலே கொண்டு வந்து தருவார். நீதியை உனக்கு தருவார். மனிதர்களால் நீதி மறுக்கப்படலாம், ஆனால் கர்த்தர் கர்த்தரிடத்துல வந்த உன்னை நிச்சயம் நீதிக்கு உட்படுத்துவார். உனக்கு நீதி கிடைக்கும். மாத்திரமல்ல, பாதுகாப்பற்ற வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறாயா? இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், என் ரட்சிப்பு தாமதிப்பதில்லை. கர்த்தரை தேடுங்கள், அவர் உங்களுக்கு செவி கொடுப்பார். அவருடைய பாதுகாப்பு உடனே கிடைக்கும், தாமதம் வராது. கர்த்தரிடத்தில் வந்த பிள்ளைகள் வெட்கப்பட்டு போக மாட்டார்கள். கர்த்தாவே, நான் ஒரு காலும் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும் என்று சொல்லி சங்கீதக்காரன் ஜெபித்து வாழ்க்கையிலே வெற்றி பெற்றிருக்கிறாய். நீங்களும் வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டுமா? நியாயம் கிடைக்க வேண்டுமா? ரட்சிப்பு வேண்டுமா? பாதுகாப்பு வேண்டுமா? கர்த்தரிடத்தில் வாருங்கள். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இன்றைக்கு யார் யார் என்னுடைய வாழ்க்கையிலே நீதி கிடைக்கவில்லையே, பாதுகாப்பில்லையே என்று கலங்கி தவிக்கிறார்களோ, மகளே, மகனே, உனக்காகத்தான் இந்த வார்த்தை. சகோதரனே, சகோதரியே, உனக்காகத்தான் இந்த வார்த்தை. பாதுகாப்பற்ற சூழ்நிலையில கர்த்தர் உன்னை பாதுகாப்பார். நீதியற்ற சூழ்நிலையில அல்லது நீதி மறுக்கப்படுகிற சூழ்நிலையில நீதிமானாய் இயேசு, நீதிமானாய் கர்த்தர் உனக்கு ஹல்லேலூயா வெளிப்பட்டு உனக்கு நீதி செய்வார்.
உனக்கு நீதி செய்வார், நீதி செய்வார். பயப்படாதே. உன்னுடைய பாதுகாப்பையும் உன்னுடைய நீதியையும் கர்த்தரே பொறுப்பெடுத்துக் கொள்வார். கலங்காமலும் பயப்படாமலும் இரு. கர்த்தர் உனக்கு பாதுகாப்பையும் உனக்கு வெற்றியையும் தருவார். மறுக்கப்பட்ட நீதி கர்த்தரால் உனக்கு உருவாக்கி கொடுக்கப்பட்டு மகிழ்ச்சியான நீதியாக உன்னை வந்து சேரும். கர்த்தரிடத்துல வா மகளே, கர்த்தரிடத்துல வா மகனே. கர்த்தர் உன் உன்னுடைய பாதுகாப்பை, உன் பிள்ளைகளுடைய பாதுகாப்பை, உன் குடும்பத்தினுடைய பாதுகாப்பை அவர் பொறுப்பெடுத்துக் கொள்வார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.